குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் நிறுவனம் சார்பில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் உள்ள நந்தம்பாக்கத்தில் நடைபெற்றது. தவெக தலைவர் விஜய் இந்த நூலை வெளியிட ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஆதவ் அர்ஜுனா பேசுகையில், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும், மன்னராட்சியை ஒழிக்க வேண்டிய நேரம் இது என பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் பேசுகையில், மணிப்பூரில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் ஒரு அரசு நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. சரி, அங்கதான் அந்த அரசு அப்படி இருக்கிறது என்றால் இங்க இருக்கிற நம்ம அரசு எப்படி இருக்கு? தமிழ்நாட்டுல வேங்கைவயல் என்ற ஊர்ல என்ன நடக்குது தெரியுமா என தமிழக அரசை கடுமையாக விமர்சித்திருந்தார். ஆதவ் அர்ஜுனா மற்றும் விஜயின் இந்த பேச்சுகள் தமிழக அரசியலில் தற்போது விவாத பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக விசிகாவில் இருந்து கொண்டே ஆதவ் அர்ஜுனா திமுக தலைமையை தொடர்ந்து கடுமையாக விமர்சித்து வருவது திமுகவினர் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் விசிக சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை நிர்வாகத்தின் கவனத்துக்கு தெரிய வந்தது. இது குறித்து கடந்த 7ஆம் தேதி அன்று கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும், அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன்கள் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாகும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியிருக்கிறது. இத்தகைய போக்குகள் கட்சி பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பை சீர்குலைக்கும் வகையில் கட்சிக்குள்ளேயும் ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் கட்சியினருக்கு இது ஒரு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்கிற சூழலையும் உருவாக்கியுள்ளது. இத்தகைய சூழலை கருத்தில் கொண்டு கட்சியின் நலன்களை முன்னிறுத்தி கட்சி தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர்கள் ஆகிய மூவர் உள்ளடங்கிய தலைமை நிர்வாக குழுவில் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என அந்த அறிக்கையில் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா கட்சிக்கு வெளியிலிருந்து விசிகாவுக்கு ஆதரவு அளிப்பாரா அல்லது விஜயின் தவெகவில் இணைவாரா என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளது.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.